ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்திரிக்காயை வச்சு தான் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். இது என்னென்னா, நம்ம வந்து ஒரு பெரிய கத்திரிக்காய் எடுத்துக்கணும். இந்த கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. வரி கத்திரிக்காயெல்லாம் எடுத்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த கத்திரிக்காய் தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம அன்றைக்கி இந்த கத்திரிக்காயை வந்து இட்லி குட்டத்தில் வச்சு தான் இதை வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் வச்சு. நீங்கள் வேணா இதை வந்து தீக்கனல்ல சுட்டு எடுத்துக்கலாம், அது சூப்பராக இருக்கும், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நைட் ஆனனால நான் வந்து இட்லி பாத்திரத்தில் தான் வச்சு இதை வேக வைக்க போகிறேன். இது அப்பப்பமா நம்ம வந்து இட்லி பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பார்த்து அந்த கத்திரிக்காய் வந்து திருப்பி திருப்பி போட்டுக்கணும். அப்போ தான், ஏன்னா ஒரு சைடு வந்திருக்கும், இன்னொரு பக்கம் வேகாது. ஸோ நம்ம இந்த மாதிரி மாற்றி மாற்றி எடுத்துக்கணும். ஸோ இந்த கத்திரிக்காய் வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஃபோர்க் வச்சு நீங்கள் குத்தி பாருங்கள். குத்தி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் கத்திரிக்காய் வெந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா வெந்து வரணும். ஸோ அப்போ தான் நம்ம மசிச்சு எடுக்கும்போது இது வந்து நல்லா ஈஸியாக இருக்கும், இல்லாமல் வெந்தும் இருக்கும். ஸோ இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து ரெடி ஆகியாச்சு. கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இது வெந்தது வந்து இல்லாமல் நம்ம அதோட தண்டு இருக்குல்ல, தண்டு நம்ம தொட்டதுமே அடர்ந்து வந்துடும் நல்லா வெந்திருந்தனாக்கி. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இது வெந்திருக்கா இல்லையா சொல்லி அப்படி கண்டுபிடிக்கலாம். இதுக்கப்புறமா என்ன பார்த்தீங்களா, அந்த தண்டை எடுத்ததுமே அது வந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஒரு பவுலில் போட்டு நீங்கள் நல்லா இதை மசிச்சு எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூனோ இல்லைனா இதை மசிக்கிறதுக்கு ஒரு கரண்டி உண்டுல, அதை வச்சு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்பூன் வச்சு தான் இதை மசிச்சு எடுத்துக்க போகிறேன். இது நல்லா மை போல் எடுத்துக்கணும். இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் அளவு புளியை வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சம் புளி தான் ஆட் பண்ணணும். நம்ம கத்திரிக்காய் சைஸுக்கு ஏற்ப உங்கள் புளிப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ப புளி தண்ணி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வெந்நி தண்ணியில் போட்டு தான், சுடு தண்ணியில் தான் அந்த புளியை வந்து ஊற வச்சு இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு சால்ட்டும் கொஞ்சம் சில்லி பவுடரும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு காந்தாரி மிளகு கிடச்சாக்கி அந்த காந்தாரி மிளகையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நமக்கு வந்து கஞ்சி இந்த மாதிரிலாம் குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends. என்னோட இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.